சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தா, லைக் பண்ணுங்க தா. நிறைய பேர் புது ஆளுங்க பார்க்கணும். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் ஹுசேன் பாபு பேசுகிறேன். இப்போ தான் ஒரு வீடியோ உங்களுக்கு போட்டிருந்தேன். இந்த குதிரையுடைய ஃபோட்டோஸ் மட்டும் தான் எனக்கு கிடச்சிருந்தது. வண்டியில் போகக்கூடிய வீடியோ இப்போ தான் வந்தது. இதனுடைய டீட்டெயில் எல்லாமே அந்த ஃபோட்டோவில் இருக்கிறதுலையே உங்களுக்கு எல்லாமே சொல்லிட்டேன். தரமான குதிரை, பெண் குதிரை, ஒம்பது சுழி சுத்தம், வண்டியில் தரமாக போகக்கூடிய குதிரை, விரட்டுக்கு ஆகக்கூடிய குதிரை. விரட்டுக்குன்னா நம்ம தயார் பண்ணணும். இப்போ அது குழந்த நல்லா போகக்கூடிய குதிரை குதிரை அதை நம்ம விரட்டுக்கு ஆகிற மாதிரி தயார் பண்ணால் உண்மையிலே ஃபஸ்ட்டு வரக்கூடிய ஒரு திறமை வாய்ந்த குதிரை. இருக்கிற இடம்னு சொல்லிட்டேன். திருச்சி மாவட்டம் குளித்தலையில் இருக்க. நல்ல ஒரு சுழியில் குணத்தில் நாற்பத்தி ஏழு இன்ச்சு உயரத்தில் இருக்க. விலையும் முப்பதாயிரம் சொல்லியிருக்காங்கன்னு சொன்னேன். எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்கேன். மீண்டும் அதை உங்களுக்கு நினைவுபடுத்த இந்த வீடியோ இப்போ தான் வந்தது. அதனால் மீண்டும் அதை சொல்கிறேன். வேணுங்கிறவங்க நீங்கள் திருச்சி மாவட்டம் குளித்தலைக்கு போங்க. குளித்தலை விஸ்பா ஒரு நல்ல மனிதர், சொல்கிற சொல்லு மாற மாட்டார். உண்மையிலேயே நல்ல மனுஷன். போங்க, அவர்கிட்டயே வண்டி இருக்குது, ஓட்டி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா முன்ன பின்ன விலை பேசுங்க, கண்டிப்பாக கொடுப்பாரு. நீங்கள் விரட்டுக்கு வேணும்னா கொண்டு வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ஆசைக்கு ஓட்டுறவங்களுக்கும் அருமையான குதிரை. விரட்டுக்கும் ஃபஸ்ட்டு, ஆசைக்கு புதுசாக ஓட்டுறவங்களுக்கும் எந்த ஒரு ஏமாத்தலும் இல்லை, க்ளீனாக போகும். பின் வாங்கிறது, சைடு வாங்கிறது, போக மாட்டேன் அடம் பிடிக்கிற இப்போ எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை. ஏறி உட்காந்து ரைனிஸ் பிடிச்சா அது பாட்டுக்கு அது போய்கிட்டு இருக்கும். ஒரு நல்ல ஒரு தரமான குதிரை தான். பாருங்கள், வேணுங்கிறவங்க போய் பார்த்து ஓட்டி பார்த்து பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. கை கால் சுத்தம், நல்ல குணம், கடி இல்லை, உதை இல்லை. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.